பக்கமாக திரும்புகின்றோம். ஏனென்றால் நான் மட்டக்களப்பை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் கிழக்கு பக்கத்தை பார்க்கின்றோம். கிழக்கு பக்கத்தில் உங்களுடைய சொந்த வரவு செலவு திட்டத்தில் அல்லது சொந்த தயாரிப்பில் கொண்டு வரப்பட்ட பாதீட்டில் ஒரு சுண்டலாவது எங்களுக்கு கிடைத்திருக்கின்றதா என்று பார்த்தால் இல்லை என்று சொல்லக்கூடிய விதத்தில், அதாவது கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை பக்கத்து வீட்டார் பார்த்துக் கொள்வார்கள், படையலுக்கு நீங்கள் பாத்திரத்தை எடுங்கள் என்ற அடிப்படையில் இந்த வரவு செலவு திட்டம் அமைந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரிய வேண்டும், முப்பது வருட கால யுத்தத்தில் வடக்கும் கிழக்கும் பாதிக்கப்பட்டது, அழிக்கப்பட்டது. அடுத்த கட்டமாக உங்களுக்கு தெரியும், அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பாரிய இழப்புகளை, உயிரிழப்புகளை கூட மட்டக்களப்பு மாவட்டம் சந்தித்திருக்கின்றது. எனவே எமது மக்கள் உங்களுடைய சமத்துவம் பேணுகின்ற அந்த வரவு செலவு திட்டத்தினூடாக மட்டக்களப்பு, திருகோணமலை, திகாமடுல போன்ற மாவட்டங்களிலும் அபிவிருத்திக்கான ஒதுக்கீடுகள் இடம்பெற வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்ப்பது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்க போவதில்லை. ஆனால் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பில் மட்டக்களப்பை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் மட்டக்களப்பு மாவட்டம் இரண்டு துண்டங்களாக காணப்படுகின்றது. படுவான்கரை, எழுவான்கரை என்று இரண்டு துண்டங்களாக இருக்கின்றது. இந்த இரண்டு நிலப்பரப்புகளையும் மட்டக்களப்பு வாவி பிரித்து செல்லுகின்றது. ஒரு காலத்தில் ராணுவ கட்டுப்பாடுள்ள பிரதேசம், ராணுவ கட்டுப்பாடற்ற பிரதேசம் என்றெல்லாம் பிரிந்து காணப்பட்டது. யுத்தத்தின் பின்னர் இந்த ரெண்டு நிலப்பரப்பையும் இணைக்க வேண்டும் என்று நாங்கள் பல முயற்சிகளை செய்தோம். நல்லாட்சி காலத்தில் கூட ஐந்து பாலங்களை அமைத்து தந்தால் இந்த ரெண்டு நிலப்பரப்பையும் இணைத்து போக்குவரத்தை சீர்படுத்தலாம், அடுத்த கட்டமாக பொருளாதார அபிவிருத்திகள், பொருளாதார செயற்பாடுகளை எல்லாம் நாங்கள் மேலோக்கி கொண்டு மேல் நோக்கி கொண்டு வரலாம் என்றெல்லாம் கனவு கண்டோம். நல்லாட்சியிலும் கூட இந்த விடயத்தை நாங்கள் பிரஸ்தாபித்திருந்தோம். அந்த நல்லாட்சியில் இரண்டு பாலங்களை அமைப்பதற்காக ஆரம்ப கட்ட இந்த போகல் டெஸ்டிங் என்று சொல்லப்படுகின்ற அந்த பாறையை கண்டறிகின்ற அந்த ஆராய்ச்சியை செய்து நிதியம் செலவு செய்திருக்கின்றார்கள். ஆனால் பாலங்கள் கட்டப்படவில்லை. அரைகுறையாக அந்த ஆராய்ச்சியோடு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. நாங்கள் எதிர்பார்த்தோம் வட்டுகா வட்டுவாகல் பாடம் பாலம் வடக்கில் கட்டப்படுவதை நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் எங்களுடைய மட்டக்களப்பாக இருக்கலாம், திருகோணமலையாக இருக்கலாம், திகாமடுலையாக இருக்கலாம், இந்த பிரதேசங்களிலும் அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதிகள் காணப்படுகின்றன. எனவே அந்த இடங்களுக்கும் உங்களுடைய பார்வை சென்றடைய வேண்டும். ஒன்று சொல்லுகின்றேன், மட்டக்களப்பில் நாங்கள் ஆறு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றோம். அதிலும் ஒருவர் உங்களுடைய ஒரு சாதனையாக நீங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றீர்கள், கந்தசாமி பிரபு அவர்கள் இருக்கின்றார். தற்போது நான் சொல்லக்கூடிய என்னவென்றால், அவருக்கும் இதனால் ஒரு பாதிப்பு ஏற்பட போகின்றது. ஏனென்றால் இந்த கிழக்கில் இந்த அபிவிருத்தி என்கின்ற விடயத்தில் பக்கத்து நாடு பார்த்துக் கொள்ளும் என்பது போன்று அந்த விடயம் அமைந்திருக்கின்றது. எனவே அவரிடமும் கேள்வி கேட்பார்கள், நாங்களும் கேட்போம். ஆகவே நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், கிழக்கு மாகாணத்திற்கும் இந்த அபிவிருத்தியின் பார்வை கட்டாயம் பெற வேண்டும். பச்சை கட்சி ஆட்சி செய்தது, நீல கட்சி ஆட்சி செய்தது, பச்சை கட்சி பாரபட்சம் செய்தது, நீல கட்சி நிம்மதியை குலைத்தது என்று சொல்லி சிவப்பு கட்சியின் ஆட்சியிலாவது சிறப்பான கருத்திட்டங்கள் அல்லது செயல் திட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் நீங்கள் சமத்துவவாதிகள், இனவாதம் மதவாதம் அற்றவர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே இந்த கிழக்கின் அபிவிருத்தி என்பது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. குறிப்பாக படுவான்கரை, எழுவான்கரை என்று சொல்லப்படுகின்ற இந்த நிலப்பிரதேசங்கள் இணைக்கப்படுவதன் மூலமாக வரலாற்றில் வெள்ளக்காரன் நாட்டை விட்டு சென்ற காலத்தில் இருந்து துண்டங்களாகத்தான் கிடக்கின்றது. துண்டங்களாக கிடந்த ஒரு பகுதியை ராணுவ கட்டுப்பாடற்ற பிரதேசம் என்று அந்த பகுதியில் அபிவிருத்தியின் அரிச்சுவடி கூட அங்கு நடைபெறவில்லை. கிழக்கு பகுதிகள் ஓரளவு சில சில அபிவிருத்திகள் நடைபெற்றன, இருந்தாலும் குறைவாகத்தான் இருந்தன. ஆகவே இப்போது யுத்தம் முடிந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும் பதினாறு ஆண்டுகள் சென்று விட்டன. இந்த பதினாறு ஆண்டுகளில் அந்த படுவான்கரை பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் தாங்கள் நிலத்தொடர்பால் இணைக்கப்பட வேண்டும். ஒரு குறுகிய நேரத்தில் பயணம் செய்ய வேண்டிய அந்த பாதையை சுத்தி வளைத்து வருகின்றார்கள். இதனால் பாடசாலை செல்லுகின்ற பிள்ளைகள் பாதிக்கப்படுகின்றார்கள், அரச உத்தியோகம் செய்கின்றவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், நோயாளிகளை ஆம்புலன்ஸில் கொண்டு வருகின்ற போது இறப்புகள் மரணங்கள் கூட நடைபெறுகின்றன. ஆகவேதான் நாங்கள் எதிர்பார்த்தோம், இந்த கிரான் பாலம் என்று ஒரு விடயம் இருக்கின்றது, உங்களுக்கு தெரிய வேண்டும். இந்த கிரான் பாலம் மிக முக்கியமானது. அது பெருக்கெடுக்கின்ற போது, வெள்ளப்பெருக்கெடுக்கின்ற போது கிட்டத்தட்ட முப்பது கிராமங்கள் பாதிக்கப்படுகின்றது. படுவான்கரை, எழுவான்கரை ரெண்டு பிரதேசத்திலும் பாதிக்கப்படுகின்றது. அந்த பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கட்டப்பட்ட பாலம் அப்படியே இருக்கின்றது. ஒரு அணைக்கட்டை கட்டிவிட்டு ஒரு சிறிய பாலத்தை போட்டிருக்கின்றார்கள். அந்த இடத்தில் வெள்ளம் தேங்குகின்ற போது பல கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ் மூழ்கடிக்கப்படுகின்றன, பாதைகள் மூழ்கடித்து காணப்படுகின்றன. அதிலும் ஒரு போகோல் டெஸ்டிங் செய்து பாறையை கண்டுபிடித்திருக்கின்றார்கள், பாலம் அமைக்கப்படவில்லை. இதே போன்றுதான் நரிப்பில் தோட்டம் பங்கடாவளியை இணைக்கின்ற ஒரு பாலம், அங்கும் டெஸ்டிங் செய்திருக்கின்றார்கள், பாலம் அமைக்கவில்லை. அதே போன்று தீலிவட்டை அடுத்ததாக சந்திவழியை இணைக்கின்ற பிரதேசம், அதில் டெஸ்டிங் நடக்கவில்லை, பாலம் அமைக்கவில்லை. கிண்ணையடி முருக்கன்தீவை இணைக்கின்ற அந்த பாலம் அமைக்கப்படவில்லை. மண்டூர் குருமன்பலியை இணைக்கின்ற பாலம் அமைக்கப்படவில்லை. காஞ்சிரங்குடா முனைக்காடு இணைக்கின்ற பாலம் அமைக்கப்படவில்லை. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்த சுதந்திரம் அடைந்த காலத்தில் இருந்து இன்று வரை மாற்றங்கள் எதுவும் செய்யவில்லை. கடந்த காலத்தில் வலதுசாரிகள் ஆட்சி செய்தார்கள். வலதுசாரிகளிடம் இனவாதம், மதவாதம், மொழிவாதம் இருந்தது என்று சொல்லலாம். ஆனால் நீங்கள் வலதுசாரிகள் இல்லை, இடதுசாரிகள். எல்லா மக்களையும் சமமாக பார்க்க வேண்டியவர்கள் பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் சொல்லுகின்ற போது இந்த விடயத்தை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதை மிகவும் வேண்டுகோளாக விடுக்கின்றேன். மக்களின் கோரிக்கை. இவ்வாறு நீங்க ஒன்றையாவது முதலில் செய்து காட்டினால் உங்கள் மீது அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள். கடந்தவர்கள் தவறுகள் செய்தாலும் இப்போது இருக்கின்றவர்கள் எங்களையும் பற்றி சிந்திக்கின்றார்கள் என்பதை அவர்கள் எண்ணச் செய்வதற்கு, நினைப்பதற்கு ஒரு சந்தர்ப்பமாக கிடைக்கும். நான் நினைக்கிறேன் எங்களுடைய உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர், எங்களுடைய மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய கௌரவ கந்தசாமி பிரபு அவர்களும் இதனை ஏற்றுக்கொள்வார் என்று நான் நினைக்கின்றேன். நாங்கள் ஆறு பேரும் இந்த அபிவிருத்தி விடயத்தில் ஒன்றாகத்தான் நிற்கின்றோம். நாங்கள் முரண்பட்டு நிற்கவில்லை. அவரும் பேசுவார் என்று நினைக்கிறேன். இந்த விடயத்தை கட்டாயம் சுட்டிக்காட்டுவார் என்று நான் நம்புகின்றோம்.